அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வீடியோ கிளியராக வருதா என்னன்னு தெரியல எனக்கு. இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, தஜ்வீத் முறைப்படி குர்ஆனை வந்து எப்படி வந்து திருத்தமாக ஓதுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பத்து பார்ட் வரையும் போயிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, அடுத்தது ஃபர்ஸ்ட்லேருந்து, சரிங்களா? லைவில் வந்தோம்னா நிறைய பேருக்கு சந்தேகங்கள் கிளியர் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து லைவ் வந்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வீடியோ கிளியராக வருதா என்னன்னு தெரியல எனக்கு. நீங்கள் யாருனாவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர், இது என்ன லெட்டர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ். இது அ, ஓகேவா? இது மாஷா அல்லாஹ், வெரி குட். நம்மள்ட்ட வந்து நிறைய பேர் ஓதிக்கிட்டு இருக்கீங்க, அதான் நம்ம சேனல் மூலிமா நிறைய பேர் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதில் நிறைய எழுத்துக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படி தானே? இப்போ நம்ம வந்து இது என்ன எழுத்து? ஆ, சரிங்களா? இது எப்படி சொல்லுவோம்? வ. இது எப்படி சொல்லுவோம்? தா. இது எப்படி சொல்லுவோம்? ச. இது ஜீம். ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம்னா, இந்த இந்த எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த எல்லா எழுத்துக்களுடைய மஹ்ரஜ், அதாவது மஹ்ரஜுங்கிறது வந்து பிறப்பிடம், சரிங்களா? மஹ்ரஜ் வந்து எப்படி நம்ம வந்து உச்சரிக்கணும், ஒரு ஒரு எழுத்துக்களையும் எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனலை வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் வீடியோ வந்து நீங்கள் முடிஞ்ச பிறகு பாருங்கள்.